டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வி பார்த்திங்கன்னா, பட்டி மண்டபம்ங்கிறது எந்த இதில் வருதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து எந்த பாடலில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலை காப்பியத்தில் ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மணிமேகலை காப்பியத்தில் கூட இருக்கக்கூடிய ஸோ இந்த இந்திர விழாங்கிற அந்த பாடப்பகுதியில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இது வந்து விழாவரை காதை அப்படிங்கிற பாடப்பகுதியில் நமக்கு இது வருது. விழாவரை காதைங்கிற இந்த பாடப்பகுதியில் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து இங்கே வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கேள்விகள் வந்து இந்த பகுதியிலேருந்து நமக்கு வந்திருக்கு. வேறு என்ன கேள்விகள் வந்திருக்கு பார்த்திங்கன்னா, ஐம்பெருங்குழு, எண்பேராயம், ஸோ இதை பற்றிலாம் வந்து கூட நமக்கு கேட்டிருக்காங்க. இதுவும் எதில் இருக்குன்னு பார்த்திங்கன்னா மணிமேகலை காப்பியத்தில் தான் இருக்குது இதுவும். ஸோ இந்த ஐம்பெருங்குழுவுக்கு வந்து என்ன என்ன இதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஐம்பெருங்குழுங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமை ஐம்பெருங்குழுக்களில் வந்து ஐந்து குழுக்கள் உள்ள ஆட்கள் இருப்பாங்க. இவங்கள ஃபஸ்ட்டு யாருக்குன்னு பார்த்தாங்கன்னா அமைச்சர், ரெண்டாவது சடங்கு செய்விப்போர், மூன்றாவது படைத்தலைவர், நான்காவது தூதர், ஐந்தாவது சாரணர். சாரணருங்கிறவங்க ஒற்றர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எண்பேராயம். ஸோ இந்த எண் பேராயத்தில் எட்டு பேர் இருப்பாங்க. இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா கரணத்தியலவர். கரணத்தியலவர்னா அமைச்சர். கரும விதிகள், கரும விதிகள்னால் கணக்காயர். கனகச்சுற்றம், மூன்றாவது கனகச்சுற்றம். கனகச்சுற்றம்னா கனகம்னா பொண்ணு, பொண்ணும் பொண்ணு செய்யக்கூடியவங்க இந்த பொற்கொள்ளர். அடுத்தது கடை காப்பாளர். கடை காப்பாளர்னா கடைனா வாயில், வாயில் பாதுகாவலர் அவங்கள தான் வந்து என்ன வாயிற்காவலர்னா வாயில் பாதுகாவலர், அவங்கள தான் கடை காப்பாளர்னு சொல்கிறாங்க. அடுத்தது நகர மாந்தர். நகர மாந்தர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் சபையில் இருக்கக்கூடியவங்கள தான் நகர மாந்தர்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆறாவது உள்ளவங்க படைத்தலைவர். பால் படைத்தலைவர் பார்த்தீங்கன்னா அங்கே பொதுவாக வந்துட்டு நிறைய படைகள் இருக்கும். இதில் படைத்தலைவர் யாருன்னு சொல்லுவாங்கன்னா காலாட்படையில் உள்ளக்கூடிய அந்த தலைவரை தான் படைத்தலைவர்னு சொல்கிறாங்க. அப்புறம் யானை வீரர். யானை வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யானைப்படை, யானைப்படையில் இருக்கக்கூடியவங்கள வீரரை தான் வந்து யானை வீரர்னு சொல்கிறோம். அடுத்தது இவுளி மறவர். இவுளி மறவர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா குதிரைப்படையோட தலைவரை தான் வந்து இவுளி மறவர்னு சொல்கிறோம். ஸோ இப்போ எண் பேராயத்தில் எட்டு பேர் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து கர்ணத்தியலவர், ரெண்டாவது கர்ம விதிகள், மூன்றாவது கனகச்சுற்றம், நான்காவது கடை காப்பாளர், ஐந்தாவது நகரமாந்தர், ஆறு படைத்தலைவர், ஏழு யானை வீரர், எட்டு இவுளி மறவர்.